திமுக வந்து வீட்டுக்கு போறதுக்கு, அதாவது எதிர்கட்சியாக கூட இல்லாமல் செய்ததுல vijayakanthுடைய பங்களிப்பு ரொம்ப முக்கியமானது. அவருடைய நிறம், அந்த முகம் அப்படின்றது ஒரு தமிழருக்கான முகம். அவரை வந்து நேராக கொண்டு போய் நாயுடு அப்படின்ற அந்த சாதிக்குள்ள மற்றவங்களை விட அந்த குடும்பமே அடையாளப்படுத்துச்சு. பணத்தால் அடிக்கிறது அல்லது இனத்தால் அடிக்கிறது, வைகோ, திருமாவளவன், இப்ப பிரேமலதா, அவங்க கூட இருக்கிற ஏவாவேலு, சேகர் பாபு, இந்த மாதிரியான அவர்களை ஆதரிக்கிற அத்தனை பேருமே தெலுங்கர்களாகவே இருக்கிறாங்க. திருமாவை கூட கடந்த காலங்களில் மறைந்த அந்த காடுவெட்டி குரு அவர்கள் கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்கிறார். அவரை வந்து தெலுங்கர் அப்படின்னு சொல்லி தான் அவர் விமர்சனம் பண்ணியிருக்கிறார். அப்போல்லாம் இவர் வந்து எந்த மறுப்பெல்லாம் சொல்லவே இல்லை. திம்மாவாலு அப்படிலாம் நிறைய பேர் முகநூலில் கூட எழுதுறாங்க. ஆஹ் அப்படி பார்க்க போனால் அவரு அவர் யாருன்றதை அவர் தான் சொல்லணும். மற்ற அங்க இருக்கிற எல்லாருமே கண்ணகி பேர்ல ஏன் வந்து ஒரு பெண்களுக்கான மகப்பேறு திட்டம் இல்லை? ஏன் எல்லாமே மூவலூர் அமிர்தம் அமிர்தம்மாள்னு இருக்குது, தர்மாம்மாள்னு ஒரு அம்மா, அந்த அம்மா பேர்ல திட்டம் இருக்குது, முத்துலட்சுமி ரெட்டி பேர்ல இருக்குது, இப்படிலாம் ஏன் இருக்குதுன்னு போய் தேடினா எல்லாமே இவர்கள் தெலுங்கர்களாக இருந்திருக்கிறாங்க அல்லது இசை வேளாளராக இருந்திருக்கிறாங்க. ஜிடி நாயுடு பாலம் அப்படின்னு வச்சாலும் சரி, இல்லை நீங்க சொன்ன மாதிரி நாராயணசாமி நாயுடு அப்படின்னு விவசாயிகள் பேர்ல அதை வச்சாலும் சரி, இப்போ சம்பந்தமே இல்லாத மதுரை பக்கத்துல சுபாஷ் சந்திரபோஸ் அப்படின்ற அவர் பேர்ல பாலத்துக்கு பேர் வைக்கிறாங்க. அது வந்து என்னன்னா,
திமுக வந்து தமிழ் தலைவர்களுடைய சிலையை திறந்திருக்காங்க. இப்போ மதுரையில வந்து மருது சகோதரர்களுடைய சிலையும் திறந்திருக்காங்க.
ராணி மங்கம்மாள் திருமலை நாயக்கர் எந்த போராட்டத்தில் ஈடுபட்டாரு? வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்து அவர் வந்து பெரிய வீரன்லாம் இல்லை, அவர் வந்து ஒரு வரி வசூல் பண்ண ஒரு பாளையக்காரன். நீண்ட காலமா மூவேந்தர்கள் சேர சோழ பாண்டியருக்கு ஒரு நினைவிடம் அமைக்கணும்ன்றாங்க. எத்தனை சிலை தலைநகர்ல இருக்குது? சோழருடைய பெரும் வெற்றிக்கு பிற்கால சோழர்களுக்கு உறுதுணையாக இருந்தவர்கள் சம்புவராயர்கள். தமிழ்நாட்டை ஆண்ட கடைசி தமிழ் மன்னர்கள் சம்புவராயர்கள் தான். திருவண்ணாமலையை ஆண்ட வீர வல்லாளர் இது வரைக்கும் ஒரு சிலையில மணிமண்டபம் இல்லை. அல்லது அதற்கு முன்பு சோழருடைய காலத்துல அந்த கோயில் கட்டப்பட்டது, அதுக்கும் எந்த அடையாளமும் இல்லை. ஆனால் நீங்க இந்த வட தமிழ்நாட்டை ஆட்சி செய்த அரசர்களுக்கு மணிமண்டபம் இல்லை, சிலை அமைக்கலன்னு ஒருத்தர் கூட பேசுனது இல்லை. அப்ப யார் பேசுவாங்க? திருமாவளவனும் பேசுறது இல்லை. அவரு தான் உங்களுக்கு தெரியும், ராஜராஜேந்திர சோழன் ராஜேந்திர சோழன் பேசுவதில் எனக்கு எந்த பெருமையும் இல்லை அப்படின்றாரு.
ராஜராஜ சோழன்.
ஏன்னா அவர் வந்து தன்னை தமிழராகவே அவர் வந்து உணர்ந்து கொள்ள, அவர் தமிழர் அப்படின்னு சொல்றதே அவருக்கு ரொம்ப அவமானமா இருக்குது. ஆனா இவர் வந்து தமிழ் எழுச்சி மாநாடு போடுவாரு, எழுச்சி தமிழர்னு பேர் வச்சுக்குவாரு, எழுச்சி திராவிடர்னு தயவு செஞ்சு பேர் மாத்திக்கணும்.
நம்ம பண்ணை இயற்கை அங்காடி. தொடர்புக்கு எண்பத்தி ஏழு ஐம்பத்தி நான்கு நாற்பத்தி நான்கு தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி ஒன்பது.
உலகில் எங்கு பிறப்பினும் தமிழ் கற்கலாம், கற்பிக்கலாம். ஔவையார் பாடசாலை டாட் ஓஆர்ஜி.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா தேமுதிக பிரேமலதா வந்து திமுகவுடன் கூட்டணியில் இணைந்துள்ளார். இதுதான் இப்போ பெரிய பரபரப்பான ஒரு செய்தியாக போயிட்டு இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதாவது கேப்டன் vijayakanth வந்து யாரை எதிர்த்து கட்சி தொடங்கினாரோ அதே இடத்துல இன்னைக்கு அவருடைய மறைவுக்கு பிறகு கூட்டணி அப்படின்றது ஒண்ணு பிரேமலதா அவர்கள் அமைச்சிருக்கிறாங்க. இது ஒரு பெரிய கடும் கண்டனத்துக்குரியதாக சமூக வலைதளங்கள்ல பார்க்கப்படுது. குறிப்பா vijayakanth வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சுல கட்சியை தொடங்கியிருக்கிறாரு. அப்புறம் ரெண்டாயிரத்தி ஆறுல சட்டமன்ற தேர்தலில் தனித்து போட்டி, ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நாடாளுமன்ற தேர்தலில் தனித்து போட்டிட்டு இருக்கிறாரு. அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அதிமுகவோட கூட்டணி, அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலுல தேசிய ஜனநாயக கூட்டணியோட பாராளுமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி பதினாறுல மக்கள் நல கூட்டணி அப்படின்னு வைகோ, திருமா இந்த மாதிரி தலைவர்கள் சேர்ந்து அவங்க மக்கள் நல கூட்டணின்னு அமைச்சு தோல்வியை சந்திச்சாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணியோட பாராளுமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல டிடிவி தினகரனோட அமமுகவோட கூட்டணி அமைச்சிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மீண்டும் அதிமுகவோட கூட்டணி. இப்போ இந்த வரலாறுகள் எல்லாம் நாம் எதுக்கு சொல்றோம் அப்படின்னா, கட்சி ரெண்டாயிரத்தி அஞ்சுல தொடங்கியதிலிருந்தே அவர் எந்த இடத்துலையும் திமுகவோட கூட்டணியை அமைக்கவே இல்லை. இன்னும் சொல்லப்போனா திமுக வந்து வீட்டுக்கு போறதுக்கு, அதாவது எதிர்கட்சியாக கூட இல்லாமல் செய்ததுல vijayakanthுடைய பங்களிப்பு ரொம்ப முக்கியமானது. அவர் அதிமுகவோட கூட்டணி அமைச்சு போ வெற்றி அது அதிமுகவோட கூட்டணி அமைச்சு வெற்றி பெற்றப்போ திமுக எதிர்கட்சியாக கூட இல்லை. அது வந்து கலைஞர் கருணாநிதிக்கு ஒரு மிகப்பெரிய, அவருடைய அரசியல் வரலாற்றில் ஒரு மிக மிகப்பெரிய ஒரு துன்பத்தை கட்டாயமா தந்திருக்கும். அப்படிப்பட்ட வரலாறு தான் தேமுதிகவினுடைய வரலாறு. ஆனால் இன்னைக்கு அந்த கட்சி எதற்காக தொடங்கப்பட்டதோ அவர்களுடைய கூட்டணி அமைச்சிருக்கிறாங்க. vijayakanth வந்து எல்லாருக்குமே தெரியும், திரைத்துறையில அவருக்கு ஒரு நல்ல பேர் இருந்தது. எல்லாருமே அவர் வந்து திரைத்துறையில யாரும் குறை சொல்ல மாட்டாங்க, அந்த அளவு ஒரு மனித நேயத்தோட செயல்பட்டார் அப்படின்னு நம்ம படிக்கிறோம், நிறைய பேர் பேசியும் கேள்விப்பட்டிருக்கிறோம். அவர் திரைத்துறையில நடிகர் சங்கத்துக்கு தலை தலைவராக இருந்தப்போ கூட அந்த நடிகர் சங்கத்தை அந்த நடிகர் சங்கத்தை நல்ல முறையில் வளர்த்திருந்தாரு, கடனெல்லாம் அடைச்சாரு, அதுக்காக நிதியை வந்து வச்சாரு, இப்படிலாம் நிறைய அவரை பத்திலாம் சொல்லுவாங்க. அதை தாண்டி இப்போ vijayakanth அந்த காலத்துல வந்த அந்த கதாநாயகர்களுக்கு எல்லாமே அன்னைக்கு வந்து தொடக்க காலங்களில் எம்ஜிஆர் வந்து உயிரோட இருந்ததை இவங்க பார்த்தாங்க, கலைஞர் வந்து இளம் வயதா இருந்ததெல்லாம் இவங்க சந்திச்சாங்க, மறைந்த ஜெயலலிதா அம்மையார் உயிரோட இருந்தாங்க. இந்த மாதிரி இப்போ அண்ணா அந்த மாதிரியான தலைவர்கள் கூட பழக முடியலன்னா கூட அல்லது பெரிய அளவில் நெருக்கமாக இருந்ததுக்கு வாய்ப்பு இல்லைன்னா கூட அடுத்த கட்ட தலைவர்கள் எல்லாம் இவங்க நேரில் சந்திச்சவங்க, பழகினவங்க, இருந்தவங்க. அந்த அரசியலை எல்லாம் இவர்கள் உள்வாங்கி கொண்டுதான் திரைத்துறையில செயல்பட்டு இருக்கிறாங்க. vijayakanth வந்து இயல்பாகவே தமிழர் தமிழர் சார்ந்த பிரச்சனைகள் அப்படின்னு வரும்போது கூட நடிகர் சங்கம் சார்பில் நிறைய போராட்டங்கள் எல்லாம் முன்னெடுத்திருக்கிறார். தொடக்க காலங்களில் நல்லா கம்பீரமாகவும் பேசியிருக்கிறார். இன்னொன்று, அதை தாண்டி vijayakanth அப்படின்ற அந்த உருவம், அவருடைய நிறம், அந்த முகம் அப்படின்றது ஒரு தமிழருக்கான முகம், தமிழருக்கான உருவம் அப்படின்னு தான் பார்க்கப்பட்டது. ஆனால் இன்னைக்கு வந்து vijayakanth மறைந்த பிறகு அவரை வந்து நேராக கொண்டு போய் நாயுடு அப்படின்ற அந்த சாதிக்குள்ள மற்றவங்களை விட அந்த குடும்பமே அடையாளப்படுத்துச்சு. ஆனால் vijayakanth வாழும்போது அவரை வந்து அப்படி யாரும் ஒரு சாதியினுடைய நடிகராக வந்து பார்க்கப்படலை. அன்றைக்கு அவர் வந்து ஒரு தமிழராகத்தான் பார்க்கப்பட்டார். இன்னும் சொல்லப்போனால் கிராமங்கள்ல நிறைய பேருக்கு vijayakanth வந்து மதுரைக்காரன் அப்படின்னு தான் தெரியுமே தவிர மதுரைக்காரன் மதுரை அவர் அவர் அப்படிதான் நினைச்சாங்க. ஆனால் இப்பதான் வந்து வெட்ட வெளிச்சமா இது வந்து தெரியுது. இது வந்து திட்டமிட்டே ஒரு தெலுங்கு கூட்டணியை இவர்கள் வந்து உருவாக்கிறாங்க. அப்ப இதுக்கு பின்னாடியே வந்து தெலுங்கர்கள் நிறைய வேலை பண் பார்த்து தான் இருக்கிறாங்க. அது இவ்வளவு நாள் மறைமுகமா இருந்திருக்குது, அது இப்ப நேரடியாகவே வெளிப்படுது. அது ஒருவேளை vijayakanth இருந்திருந்தா அவர் இதை ஒத்துக்கின்னு இருப்பாரா அப்படின்னா நிச்சயமா ஒத்துக்கின்னு இருக்க மாட்டார். ஏன்னா vijayakanth அவர்களுடைய அந்த திருமண மண்டபத்தை இடிச்ச பிறகுதான் அவர் வந்து அரசியலுக்கே வராரு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அரசியல்ல இல்லை. சொல்லப்போனா அரசியலுக்கு இல்லாமல் அவர் திரைத்துறையில் இருக்கும் போதெல்லாம் கலைஞரோட ரொம்ப நெருக்கமாகவே அவர் வந்து நட்பு பாராட்டினார். கலைஞருக்கு ஆதரவாக கூட சில நேரங்களில் தேர்தல் அப்போ அவர் வந்து தொலைக்காட்சிகளை நான் பார்த்துருக்கிறேன், தேர்தலுக்கு திமுக ஆதரித்துலாம் பேசியிருக்கிறார். அதாவது பிரச்சாரத்தில் இல்லைன்னா கூட ஆதரிச்சு ஆதரவெல்லாம் தந்திருக்கிறார். அப்படிதான் திமுகவோட அவருக்கு நெருக்கம் இருந்தது. கலைஞர் மேல பற்று கொண்டவர். திருமணத்தை கூட கலைஞர் தான் நடத்தி வச்சார் அவருடைய திருமணத்தை, அதெல்லாம் தெரியும். ஆனால் அவருடைய திருமண மண்டபத்தை இடிச்சப்பதான் அவருக்கும் கலைஞருக்கும் அல்லது திமுக அவருக்கும் திமுகவுக்குமான அந்த முரண்பாடு உருவாகுது. உடனே அவர் கட்சியை தொடங்குறார். கட்சியை எதுக்காக தொடங்குறார்? நம்முடைய திருமண மண்டபத்தை இடிச்சாங்கன்ற ஒரே ஒரு கோபம் காரணம், அதுக்கு அந்த அடிப்படையில தான் அவர் கட்சி தொடங்குறாரு, வேற எதுக்காகவும் இல்லை. அப்ப கட்சி தொடங்கி திமுகவை வீழ்த்துவது தான் அவருடைய நோக்கமாக இருந்தது. எல்லா பிரச்சாரங்கள்லயும் அவர் திமுகவை எதிர்த்து தான் பேசினார். ஆனால் ஆஹ் அரசியல்ல vijayakanth வந்து வளர்றாரு, அது வந்து நமக்கு ஆபத்து அப்படின்றத உணர்ந்துதான் அவரை வந்து பல்வேறு விதமான சூழ்ச்சிகள் பின்னாங்க. அதுக்கு அவருடைய உடல் நலமும் ஒரு முக்கியமான காரணம். அவருடைய உடல் நலமும் இல்லாமல் போச்சு. அவரை வந்து பல இடங்கள்ல பத்திரிகையாளர்கள் எல்லாருக்குமே இதெல்லாம் நாடே அறிஞ்சதுதான். பத்திரிகையாளர்கள் வந்து அவரை ஹேண்டில் பண்ண விதமாகட்டும், அவர் பப்ளிக்ல எங்கேயாவது ஒரு மேடைகள்ல சில தொண்டர்களை எப்பயாவது ஏதாவது அடிச்சது, இதெல்லாம் திரும்பி திரும்பி போட்டு அவரை வந்து திட்டமிட்டு வீழ்த்தணும் அப்படின்ற நோக்கத்துக்காக பண்ணாங்க. அவரை வீழ்த்திட்டாங்க, முடிஞ்சு போச்சு. எப்பயுமே தமிழ்நாட்டுடைய வரலாற்றில் திமுகவை எதிர்த்து யார் கட்சி தொடங்கினாலும் ஒண்ணு அது அழிந்து போகும், அல்லது திமுகவுடைய போய் கரைந்து போகும். இந்த ரெண்டு தான் வந்து நம்ம வரலாற்றுல பார்க்க முடியுது. வைகோ எதுக்காக கட்சி ஆரம்பிச்சார்? திமுக எதிர்த்து தான் கட்சி ஆரம்பிச்சார். எம்ஜிஆர் எதுக்காக கட்சி ஆரம்பிச்சார்? திமுகவிலிருந்து பிரிஞ்சு தான் எதிர்த்து தான் கட்சி ஆரம்பிச்சார். நீங்க இங்க கட்சி ஆரம்பிச்சிருக்கிற எல்லாருமே ஏதோ ஒரு காலத்தில் திமுகவுக்கு எதிராகத்தான் கட்சி தொடங்கினாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி கூட டாக்டர் ராமதாஸ் இடஒதுக்கீடு கேட்டு திமுகவிடம் கேட்டு தான் கட்சியை தொடங்கினார். அப்போ இன்னைக்கு எல்லாமே எங்க இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒண்ணு அது அந்த திராவிடத்தோட ஐக்கியமாகி தான் இருக்கும். அப்போ இவ்வளவு ஆண்டு காலமா இங்க திராவிடத்தை வீழ்த்தவே முடியல அப்படின்றதுதான் நிதர்சனம். காரணம் என்ன அப்படின்னா, கலைஞர் காலத்திலிருந்தே இந்த ராஜதந்திரம் அப்படின்றது கை வந்தது திமுகவுக்கு அப்படின்வாங்க. அவர்கள் வந்து எப்படியாவது ஒரு தனிப்பட்ட ஒரு நபருடைய அத்தனை அந்தரங்கமும் அவங்க கையில் இருக்குது அப்படின்றாங்க. அதே போல இந்த மாதிரி பணத்தால் அடிக்கிறது அல்லது இனத்தால் அடிக்கிறது, இப்ப இதெல்லாம் முழுக்கவே நீங்க பாருங்க, வைகோ, திருமாவளவன், இப்ப பிரேமலதா, அவங்க கூட இருக்கிற ஏவாவேலு, சேகர் பாபு, இந்த மாதிரியான அவர்களை ஆதரிக்கிற அத்தனை பேருமே தெலுங்கர்களாகவே இருக்கிறாங்க. இப்போ ஏற்கனவே வெளிப்படையாகவே சில K N Nehru, S S R இந்த மாதிரி சில தலைவர்கள் நேரடியாகவே மேடைகளில் தெலுங்கு குறித்து பேசினாங்க. நீங்க நம்மாளுன்னு சொல்லுங்கலாம் கடந்த காலங்களில் நேரடியாகவே பேசின்னு வந்தாங்க. அதே போல திமுகவுடைய அமைச்சரவையில எட்டு ஒன்பது பேர் அமைச்சர்கள் தெலுங்கு சார்ந்தவர்கள் இருக்கிறாங்கலாம் இங்க தமிழ் தேசிய தலைவர்கள் குற்றம் சாட்டினாங்க. ஆனால் இன்றைக்கு அது வெளிப்படையாவே இந்த தேர்தலில் வெளிப்படுது.
திமுக கூட்டணி அரசியலை பத்தி தமிழர் முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் அதியமான் அவர்கள் வந்து ஒரு விமர்சனம் பண்ணியிருக்காரு. என்ன விமர்சனம் பார்த்தீங்கன்னா, பிரேமலதா, வைகோ இந்த மாதிரி தெலுங்கர்கள் எல்லாருமே சேர்ந்து ஒரு தெலுங்கர் முன்னேற்ற கழகம் ஆரம்பிச்சிருக்காங்க, தெலுங்கு கூட்டணி, அது தெலுங்கு கூட்டணி, தெலுங்கர் கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து விமர்சிச்சுட்டே வராரு.
இல்லை, அது சரிதான். அவர் அண்ணன் சொல்லியிருக்கிறது என்னை பொறுத்தளவுக்கு, நான் கூட முகநூலில் அதை ஷேர் பண்ணேன். என்னை பொறுத்தளவுக்கு அந்த கருத்து சரியானது தான். ஏன்னா இங்க சொல்ற மாதிரி அதுல இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்தோம்னா தெலுங்கராகவே தான் இருக்கிறாங்க. அதுல யார் தமிழர் யாருமே இல்லை. திருமாவை கூட கடந்த காலங்களில் மறைந்த அந்த காடுவெட்டி குரு அவர்கள் கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்கிறார். உங்களுடைய குலதெய்வம் என்ன அப்படின்லாம் சொல்லி அவரை வந்து தெலுங்கர் அப்படின்னு சொல்லி தான் அவர் விமர்சனம் பண்ணியிருக்கிறார். அப்போல்லாம் இவர் வந்து எந்த மறுப்புலாம் சொல்லவே இல்லை. நான் தெலுங்கர் இல்லைன்னா இவர் மறுப்புலாம் சொல்லவே இல்லை. திம்மாவாலு அப்படிலாம் நிறைய பேர் முகநூலில் கூட எழுதுறாங்க. அதனால அவர் தான் அதை சொல்லணும்.
ஆஹ் அப்படி பார்க்க போனால் அவரு அவர் யாருன்றதை அவரு தான் சொல்லணும். மற்ற அங்க இருக்கிற எல்லாருமே தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்கள் தான். அப்படி பார்க்க போனா அது தெலுங்கு கூட்டணி அப்படின்றது தான் அவர் சொல்றது சரிதான். தெலுங்கு கூட்டணி தான் இன்னைக்கு அமைச்சிருக்கிறாங்க. இதை வெளிப்படையாகவே கடந்த காலங்கள்ல இருந்து இதை செய்யறாங்க. அது இப்போ வைகோ ரெண்டாயிரத்தி ஒன்பது அந்த ஈழப்போர் நடந்தப்போ வைகோ ஆகட்டும் திருமாவளவன் ஆகட்டும் அன்றைக்கு இருந்து எல்லாருமே மிக கடுமையாக திமுகவையும் காங்கிரஸையும் திட்டினவங்க தான். அதுக்கு பிறகு இப்ப போய் என்னுடைய கல்லறை கூட மன்னிக்காது அப்படின்லாம் பேசுனதெல்லாம் இருக்குது. எந்த அடிப்படையில நீங்க கூட்டணி அமைச்சிங்க?
இப்போ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஜிடி நாயுடு அப்படின்ற ஒரு பாலத்துக்கு பேர் வச்சாங்க. அதை தொடர்ந்து நாராயணசாமி நாயுடு அப்படின்னு சொல்லிட்டு விவசாயிகளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு விருதுல வந்து அந்த பெயரை வச்சாங்க. இப்போ சமீபமா வந்து மதுரையில வந்து ஒரு பாலத்தை திறந்திருக்காங்க. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ்ன்ற ஒரு பெயர்ல ஒரு பாலத்தை திறந்திருக்காங்க.
கடந்த காலங்கள்ல இவங்க எந்தெந்த பேர்ல எல்லாம் திட்டங்களை அறிவிச்சிருக்கிறாங்கன்னு பார்த்தா கூட அப்படிதான் இருக்குது. மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் பேர்ல மகப்பேறு ஏதோ இந்த பெண்களுக்கான திட்டம். அதே மாதிரி அண்ணாவுடைய அம்மா பங்காரு அம்மாள் பேர்ல பெண்களுக்கான திட்டம் இருக்குது, அந்த அம்மா பேர்ல. இந்த மாதிரி கடந்த காலங்கள்ல யார் யாரெல்லாம் இவங்க முன்மொழிஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அது எல்லாமே ஒண்ணு அவங்க ச இசைவேளாளர் சமுதாயமா இருக்குது. ஆனால் அன்னைக்கெல்லாம் இது பெரிய விமர்சனத்துக்குள்ளாகல, அன்னைக்கு இதை பத்தி கேள்வி கேட்கும் இந்த புரிதலோ தமிழருக்கு இல்லை. ஏன் ஒரு தமிழனுடைய அடையாளமாக பண்பாட்டு அடையாளமாக கருதக்கூடிய கண்ணகி பேர்ல ஏன் வந்து ஒரு பெண்களுக்கான மகப்பேறு திட்டம் இல்லை, இல்லது கண்ணகி பேர்ல ஏன் ஒரு பெண்களுக்கான முன்னேற்றத்திற்கான திட்டம் இல்லை, அல்லது வேற யாராவது ஒரு தமிழ் பெண்கள் பேர்ல ஏன் இல்லை, ஏன் எல்லாமே மூவலூர் அமிர்தம் அமிர்தம்மாள்னு இருக்குது, தர்மாம்மாள்னு ஒரு அம்மா அந்த அம்மா பேர்ல திட்டம் இருக்குது, ஆஹ் பங்கார அம்மாள் பேர்ல இருக்குது, முத்துலட்சுமி ரெட்டி பேர்ல இருக்குது, இப்படிலாம் ஏன் இருக்குதுன்னு போய் தேடினா எல்லாமே இவர்கள் திமுகவுடைய அனுதாபிகள், திமுகல இருந்தவங்க, திமு திகால வேலை பார்த்துக்கிறாங்க, திமுகவுல உறுப்பினர்களா இருந்திருக்கிறாங்க. அப்புறம் ஒண்ணு அவங்களுடைய இனமாக இருந்திருக்கிறாங்க, அது ரெட் தெலுங்கர்களாக இருந்திருக்கிறாங்க அல்லது இசை வேளாளராக இருந்திருக்கிறாங்க. இப்படிதான் கடந்த காலங்கள்லயும் இருந்திருக்குது, இன்னைக்கும் அது அப்படிதான் தொடருது. தொடர்ந்து நீங்க பாத்தீங்கன்னா ஜிடி நாயுடு பாலம் அப்படின்னு வச்சாலும் சரி, இல்லை நீங்க சொன்ன மாதிரி நாராயணசாமி நாயுடு அப்படின்னு விவசாயிகள் பேர்ல அதை வச்சாலும் சரி, இப்போ சம்பந்தமே இல்லாத மதுரை பக்கத்துல சுபாஷ் சந்திரபோஸ் அப்படின்ற அவர் பேர்ல பாலத்துக்கு பேர் வைக்கிறாங்க. அது வந்து என்னன்னா தேவருடைய வாக்கை கவர்வதற்காக. நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸுக்கும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கும் ஒரு தொடர்பு இருந்தது. முத்துராமலிங்க தேவர் தான் சுபாஷ் சந்திரபோஸை தமிழ்நாட்டுக்கு வந்து அவரை ஒரு தமிழராகவே அறிமுகப்படுத்தினார் அப்படின்ற பேச்சுவார்த்தை இருக்கு. இதெல்லாம் அந்த தென்பகுதி ஓட்டை வந்து கவர்வதற்காக தேவரை வந்து இவங்க எப்பயுமே விடமாட்டாங்க, அவருக்கு வந்து எல்லாமே செய்வாங்க. ஆனால் இதுல பாதிக்கிறது என்னன்னா, நீங்க தென் தமிழகத்தை தாண்டி வட தமிழ்நாடு தான் பெரிய அளவுல பாதிக்குது. வட தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த தலைவர்களையும் இவர்கள் வந்து ஒரு பொருட்டாவே மதிக்கிறதே இல்லை. அதுக்கு காரணம், வட தமிழ்நாட்டுல தென் தமிழ்நாடு அளவுக்கான ஒரு சாதி சார்ந்த உணர்வு அப்படின்றதோ ஒரு வலிமையான கட்சி அப்படின்றதோ கிடையாது. ஏவாவேலு அவர்கள் சொல்றாரு, திருவண்ணாமலை கோயிலை கட்டினது எங்க தாத்தா நாயக்க மன்னர்கள் அப்படின்றாரு. உங்க தாத்தா நாயக்க மன்னர்கள் கோபுரத்தை தான் கட்டினாங்க, ஆனால் கோயில் சோழர் காலத்துல கட்டப்பட்ட கோயில் அது. ஆனால் அதை ஒரு அமைச்சராக இருக்கிறவர் வெளிப்படையாவே சொல்றாரு.
ஓகே சார், இப்போ நீங்க வந்து திமுக வந்து இவ்வளவு விமர்சிக்கிறீங்க. திமுக வந்து தமிழ் தலைவர்களுடைய சிலையை திறந்திருக்காங்க. இப்போ மதுரையில வந்து மருது சகோதரர்களுடைய சிலையும் திறந்திருக்காங்க.
இவங்க வந்து ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராட்டம் பண்ணவங்களுக்கு நாங்க சிலை அமைக்கிறோம் அப்படின்ற ஒரு வரையறையை வச்சுக்கின்னு ஆங்கிலேயர்களை எதிர்த்து மருது பாண்டியர்கள் போராட்டம் செஞ்சாங்க, அப்புறம் வீரபாண்டிய கட்டபொம்மன் போராட்டம் செஞ்சாரு, வேலுநாச்சியார் போராட்டம் போராட்டம் செஞ்சாங்க, இப்படின்னு ஒரு ஒரு அஜந்தாவை முன்னிறுத்தி அதுக்கு நாங்க சிலை அமைக்கிறோம் அப்படின்றாங்க. இப்ப நீங்க பெரும்பிடுகு முத்திரையருக்கு சிலை அமைச்சிருக்கிறாங்க. இங்க எழும்பூர் ரயில் நிலையத்துக்கு எதிரில் அழகு முத்துக்கோனுக்கு சிலை இருக்குது. நீங்க போய் பாருங்க, ரயில்வே ஸ்டேஷனுக்கு எதிரில் வெளியே வந்தீங்கன்னா இந்த ஆல்பர்ட் தேட்டர் போற வழியில ஒரு சிலை இருக்கும், அது அழகு முத்துக்கோனுடைய சிலை. இப்ப இந்த மாதிரியே பல தலைவர்களுக்கு இவங்க வந்து சிலை வச்சிருக்கிறாங்க. தீரன் சின்னமலைக்கு சிலை இருக்குது, ஒண்டி வீரனுக்கு சிலை இருக்குது. தீரன் சின்னமலையுடைய படையிலிருந்த ஒருத்தருக்கு சமீபத்துல ஒரு சிலையை வச்சாங்க. காலாடி, வெண்ணி காலாடியோ ஏதோ பேரு நினைக்கிறேன், அவருக்கு சிலை அமைக்கிறோம், மணிமண்டபம் அமைக்கிறோம் நாங்க. சரி, ராணி மங்கம்மாள் எந்த போராட்டத்துல ஈடுபட்டாங்க? திருமலை நாயக்கர் எந்த போராட்டத்துல ஈடுபட்டாரு? இவங்க சொல்ற இந்த தலைவர்கள் மேலேயே ஆயிரம் குற்றச்சாட்டு இருக்குது. வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்து அவர் வந்து பெரிய வீரன்லாம் இல்லை, அவர் வந்து ஒரு வரி வசூல் பண்ண ஒரு பாளையக்காரன். இன்னும் சொல்ல போனா வீரபாண்டியன் ஒரு கொள்ளைக்காரன்லாம் புத்தகம் வந்திருக்குது, ஆயிரம் விமர்சனங்கள் இருக்குது. இப்ப இவர்களுக்கெல்லாம் நீங்க சிலை வைக்கிறீங்க. இப்ப நாங்க நாம எழுப்புற கேள்வி என்ன அப்படின்னா, வட தமிழ்நாட்டில் இருந்த சோழர்களுக்கு இப்ப கங்கை கொண்ட சோழபுரத்துல சமீபத்துலதான் மத்திய அரசு வந்து அங்க வந்து ராஜேந்திர சோழனுக்கு சிலை அமைக்கப்படும்னு நரேந்திர மோடி வந்தார். இவ்வளவு நாளா ஏன் சோழர்களுக்கு, ராஜேந்திர சோழனுக்கு மணிமண்டபம் இல்லை, சிலை இல்லை? காஞ்சிபுரம் பகுதியை, மகாபலிபுரம் இதெல்லாம் இன்னைக்கும் பல்லவர்களுடைய சிற்பக்கலைக்கு எடுத்துக்காட்டு, பல்லவர்களுடைய புகழை சொல்ற பூமி. பல்லவர்களுக்கு இன்ன வரைக்கும் அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க? அல்லது இதே Chennai யில, தலைநகரம் Chennai யில நீண்ட காலமா மூவேந்தர்கள் சேர சோழ பாண்டியருக்கு ஒரு நினைவிடம் அமைக்கணும்ன்றாங்க. எத்தனை சிலை தலைநகர்ல இருக்குது? சோழருடைய பெரும் வெற்றிக்கு பிற்கால சோழர்களுக்கு உறுதுணையாக இருந்தவர்கள் சம்புவராயர்கள். இதை நான் பல இடங்கள்ல சொல்லியிருக்கிறேன். ஏன்னா நான் சம்புவராயர்கள் குறித்து முனைவர் பட்ட ஆய்வு செஞ்சவன். அதனால நீண்ட நாளா இதை சொல்லின்னு இருக்கிறோம். சோழர்களுடைய ஆட்சி முடிவுற்ற அந்த காலத்துல ஆயிரத்தி இருநூறுக்கு பிறகு தமிழ்நாட்டை ஆண்ட கடைசி தமிழ் மன்னர்கள் சம்புவராயர்கள் தான்.
இங்க இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற நிறைய அரசியல் கட்சி தலைவர்களுக்கு தமிழ்நாட்டை ஆண்ட கடைசி தமிழ் மன்னர்கள் யாரு, அவங்க எங்க ஆட்சி பண்ணாங்க, எவ்வளவு நாள் அவங்களுடைய ஆட்சி இருந்தது, நிச்சயமா நிறைய பேருக்கு தெரியாது. படைவீட்டை தலைநகரமா வச்சு திருவண்ணாமலை மாவட்டத்தை இவர்கள் தான் சோழருக்கு பிறகு ஒரு நூற்றாண்டு ஆட்சி செஞ்சிருக்கிறாங்க. இத இந்த சம்புவராயர்களுடைய சிறப்பு எல்லாம் கருதி கலைஞர் கருணாநிதி அவர்கள் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல வடார்காடு மாவட்டம் ரெண்டாக பிரிஞ்சப்போ திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு சம்புவராயர் மாவட்டம் அப்படின்னு பேர் வச்சாரு. அது இன்னைக்கு இருக்கிற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு கூட தெரியுமா தெரியாதான்னு தெரியாது. தயவு செஞ்சு இதெல்லாம் அவர் வந்து தெரிஞ்சுக்கணும். இவருடைய தந்தையார் முத்தமிழறிஞர் கலைஞர் தான் அந்த மாவட்டத்திற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது செப்டம்பர் முப்பதாம் தேதி திருவண்ணாமலைக்கு சம்புவராயர் மாவட்டம் அப்படின்னு பேர் வச்சாரு. அன்றைக்கு திமுகவோட அவைத்தலைவராக இருந்த புலவர் கோவிந்தன் அப்படின்னு சொல்லி செய்யாறை சார்ந்தவர், அவருடைய மகன் திருமாவளவன் அப்படின்னு அவர் சம்புவரையர்னு ஒரு புத்தகம் எழுதினார். அந்த புத்தகத்துக்கு இதே மறைந்த டாக்டர் கலைஞர் அவர்கள் தான் அணிந்துரை எழுதியிருக்கிறார். ஆனால் இன்றைக்கு அந்த வழியில் வந்த திராவிட மாடல் அப்படின்னு சொல்ற இந்த திமுக எதுவுமே செய்யலைங்க. சம்புவராயர்கள் பத்தி வாய் கூட திறக்க மாட்டேன்றாங்க. பல ஆண்டுகளாக இது வந்து நாங்க தொடர்ந்து கோரிக்கை வைக்கிறோம். அமைச்சர் ஏவா வேலுக்கிட்ட கோரிக்கை வச்சிருக்கிறோம். சம்புவராயருக்கு சிலை இல்லை, ஒரு மணிமண்டபம் இல்லை. திருவண்ணாமலையை அவர் சொன்னார் இல்ல எங்க தாத்தா கட்டினதுன்னு, அவங்க தாத்தாவுக்கு முன்னாடியே திருவண்ணாமலையை ஆண்ட வீர வல்லாளர் இது வரைக்கும் ஒரு சிலை இல்லை, மணிமண்டபம் இல்லை. அல்லது அதற்கு முன்பு சோழருடைய காலத்துல அந்த கோயில் கட்டப்பட்டது, அதுக்கும் எந்த அடையாளமும் இல்லை. இந்த மாதிரி வட தமிழ்நாட்டுல பல அரசர்கள் சோழருக்கு பிறகு சம்புவராயர்கள், காடவராயர்கள், கச்சிராயர்கள், மழவராயர்கள், இன்னைக்கும் வந்து நீங்க முகாசாபரூர் கச்சிராயர்கள் சிதம்பரத்துல வந்து தில்லை கோயில்ல முதல் உரிமை பெறாங்க. அவங்க சோழருடைய வாரிசுன்னு இன்னைக்கும் வாழ்ந்துன்னு இருக்கிறாங்க. பிச்சாவரம் பாளையக்காரர்கள், இந்த மாதிரி இவங்க தான் நேரடி சோழருடைய வாரிசு அப்படின்னு இப்போ அவங்களுக்கு பரிவட்டம் கட்டப்படுது. சிதம்பரம் கோயில்ல அவங்களுக்கு தான் முன்னுரிமை, இப்போ வரைக்கும் வாழ்ந்துன்னு இருக்கிறாங்க. எந்த அடையாளமும் இவங்க வந்து இந்த திமுக அரசு செய்யவே இல்லை. வட தமிழ்நாட்டை ஆட்சி செய்த அல்லது சோழருக்கு பின்னாடி ஆட்சி செய்த எந்த அரசர்களுக்கும் எந்த மணிமண்டபமோ சிலையோ இந்த அரசு முற்றிலுமா புறக்கணிக்குது. அதுதான் ஏன் அப்படின்னு சொன்னால், இவர்களுக்கு வட தமிழ்நாட்டில் வாழ்கிற மக்களுடைய வாக்கு என்பது தேவையில்லை, அல்லது வட தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்த சூடு சொரணை இல்லை, இவன் பணம் கொடுத்தா ஓட்டு போட்டுருவான். இங்க இருக்கிற அரசியல் கட்சிகள் வலிமையாக இந்த குரலை டாக்டர் ராமதாஸ் மட்டும் சில அறிக்கைகள் தந்திருக்கிறார். அன்புமணிக்கு இதை பத்தி ஒண்ணுமே தெரியாது. அவர் இதுவரை வரலாறோ தமிழ்நாட்டுடைய மன்னர்கள் பற்றியோ எங்கேயுமே அவர் பேசினதே இல்லை. அவருக்கு தமிழ்நாட்டு மன்னர்களுடைய வரலாறே தெரியாது. அவர் எந்த மேடைகள்லையும் தமிழ் அரசர்கள் குறித்தோ தமிழ்நாட்டுடைய வரலாறு குறித்தோ அவர் பேசினதே இல்லை. அவருக்கு தெரிந்ததெல்லாம் என்விரான்மெண்டல் அப்படின்னு சொல்ற அந்த காலநிலையை பற்றி பேசுவாரு, சுற்றுச்சூழலை பற்றி பேசுவாரு, அப்புறம் டீசென்ட் டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ்னு பேசுவார். ஆனால் தமிழ் மரபு, தமிழ் மொழி, தமிழ் வரலாறு, தமிழருடைய கலை, தமிழருடைய வாழ்வியல், தமிழருடைய பண்பாடு, இதை பத்தி அவருக்கு ஒண்ணுமே தெரியாது. அதனால இப்ப வரை பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட தீரன் சின்னமலைக்கு வேணும்னு பேசியிருப்பாங்க, அல்லது மருது சகோதரர்களுக்கு வேணும்னு கூட பேசியிருப்பாங்க. ஆனால் நீங்க இந்த வட தமிழ்நாட்டை ஆட்சி செய்த அரசர்களுக்கு மணிமண்டபம் இல்லை, சிலை அமைக்கலன்னு ஒருத்தர் கூட பேசுனது இல்லை. அப்ப யார் பேசுவாங்க? திருமாவளவனும் பேசுறது இல்லை. அவரு தான் உங்களுக்கு தெரியும், ராஜராஜேந்திர சோழன் ராஜேந்திர சோழன் பேசுவதில் எனக்கு எந்த பெருமையும் இல்லை அப்படின்றாரு.
ராஜராஜ சோழன்.
ஏன்னா அவர் வந்து தன்னை தமிழராகவே அவர் வந்து உணர்ந்து கொள்ள, அவர் தமிழர் அப்படின்னு சொல்றதே அவருக்கு ரொம்ப அவமானமா இருக்குது. ஆனா இவர் வந்து தமிழ் எழுச்சி மாநாடு போடுவாரு, எழுச்சி தமிழர்னு பேர் வச்சுக்குவாரு, எழுச்சி திராவிடர்னு தயவு செஞ்சு பேர் மாத்திக்கணும். அதனால வேற யார் பேசுவாங்க? இங்க இருக்கிற எந்த வலிமையான தலைவர்களும் இல்லை. இன்னைக்கு சட்டமன்றத்துல ரொம்ப ஒரு தமிழ் அடையாளத்தோட ஒரு வீரியமா பேசக்கூடிய ஒரு தலைவராக வேல்முருகன் அவர்கள் இருக்கிறாரு. ஆனால் அவர் கூட எங்க இருக்கிறாருன்னா அந்த கூட்டணியில தான் இருக்கிறார். நீங்க அந்த கூட்டணியை விட்டு வெளியே வந்தா அவருக்கு வேற இடம் இல்லை. அதிமுகவுக்கு போக முடியாது, அங்க அன்புமணி ஆல்ரெடி கூட்டணியில இருக்கிறாரு. அப்ப வேற வழி இல்லையன்ற சூழ்நிலையில இப்ப அவர் கூட கடைசியா நடந்த சட்டமன்ற கூட்டத்தொடர்ல இந்த நல்லாட்சி தொடரணும்ன்றாரு. எப்படி அது நல்லாட்சின்னு சொல்றாருன்னு எனக்கு ஒண்ணும் புரியல. இந்த நாலு நாலரை ஆண்டு காலமா மக்கள் வந்து எவ்வளவு அவதிப்படுறாங்க, தினம் தினம் எவ்வளவு போதையால எவ்வளவு கலவரம், எத்தனை பேர் வெட்டி கொல்றான் குத்துறான், எத்தனை பெண்கள் பாலியல் பலாத்காரம், எவ்வளவு கொடுமையான இந்த ஆட்சியை அவர் கூட என்ன சொல்றாரு, நல்லாட்சின்றாரு. இப்ப நம்ம என்ன புரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது, பாவம் அண்ணனுக்கு வேற வழி இல்லை, அதை விட்டாலும் இன்னைக்கு அந்த அளவு அரசியல் நிர்பந்தம். அரசியல் தான் இங்க. நீங்க ஒரு சீட்டு இல்லைனாலும் நம்ம அரசியல்ல காணாம போயிடுவோம். அதுக்காக எல்லா சமரசத்தையும் அவங்க வந்து பண்றாங்க. இப்ப அவரு கூட வந்து இதை பத்தி எல்லாம் பேசவே இல்லை. சம்புராய மன்னர்களுக்கு சிலை அமைக்கணும், மணிமண்டபம் அமைக்கணும், காடவராயர்களுக்கு அமைக்கணும், வீர வல்லாளருக்கு அமைக்கணும், ஆஹ் பல்லவர்களுக்கு அமைக்கணும் அப்படின்னு எந்த தலைவர்களுமே பேசினதே இல்லை
தமிழ் தேசியம் பேசக்கூடிய சீமான் அவர்கள் கூட இதை சொல்லலையா?
அவருக்கு. ஏன்னா அவருடைய நிலம் அப்படின்றது நீங்க ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட், நான் அதான் சொல்றேன், ஏற்கனவே வட தமிழ்நாட்டில் இருக்கிறவர்களுக்கே இது தெரியல, நீங்க அன்புமணிக்கே தெரியாது. இவங்களுக்கு திருமாவளவன் எத்தனை மேடையில இவங்களெல்லாம் பத்தி பேசியிருப்பாரு.
சம்புராயரை பத்தியோ அல்லது இங்கிருந்த தமிழ் நிலத்துல இருந்த மன்னர்களை பற்றியோ அவர் எங்கேயாவது நீங்க பேசி பார்த்துருக்கீங்களா? இவங்களுக்கே தெரியாதுங்க. அப்புறம் அவர் ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து வந்தா இவருக்கு எங்க தெரியும்? வட தமிழ்நாட்டு வட தமிழ்நாட்டினுடைய அரசியல் சோழர் காலத்துல, சோழருக்கு பின்னாடி எவர்களுக்குமே இவங்க வாசித்ததே கிடையாது. அந்த வரலாறே இவங்களுக்கு தெரியாது. நான் வெளிப்படையாவே சொல்றேன். இவங்களுக்கு வந்து தென் தமிழ்நாட்டு வரலாறு வேணா தெரியும். பாண்டியர்களை பத்தி பேசுவாங்க, அல்லது மருது பாண்டியர்களை பத்தி பேசுவாங்க, வீரபாண்டிய கட்டபொம்மன், வேலு நாச்சியார் எல்லாத்தையும் பத்தி பேசுவாங்க. ஆனால் வட தமிழ்நாட்டுல சோழர்கள் காலத்திலிருந்து என்ன நடந்தது, கடைசியா தமிழ் அரசு எங்க முடிந்தது, யார்கிட்ட அது முடிந்தது, சோழர்களுக்கு பிறகு சம்புவராயர்கள் யாரோட சண்டை போட்டாங்க, எதுவுமே இவங்களுக்கு தெரியாது. அப்படி தெரியாம இருக்கிறதுனால தான் இன்ன வரைக்கும் இந்த கோரிக்கைகள் தமிழ்நாடு அரசுல வலுப்பெறல, சட்டமன்றத்துல எந்த உறுப்பினர்களும் பேசல. நான் அதான் சொல்றேன், இந்த மண்ணுக்கு உரியவர்களே பேசல. இப்ப இந்த தொகுதியிலிருந்து வெற்றி பெற்று போற சட்டமன்ற உறுப்பினர்களே வேற யார் யாருக்கோ பேசுறாங்க. பாமக இருக்கிற ஜி கே மணி, அருள், இங்க இருக்கிற ம மயிலம் சட்டமன்ற தொகுதி சிவகுமார், இந்த மாதிரி பல பேர் இருக்கிறாங்க. இன்னும் பல பேர் வட தமிழ்நாட்டில இருந்து வெற்றி பெற்றவங்க எல்லாம் கூட போயிருக்கிறாங்க. இதே நீங்க இதை இப்ப சி வி சண்முகம் சொல்றீங்க, அவர் விழுப்புரம். இவங்களுக்கு இதை பத்தியே தெரியாது. அதை தான் சொல்றேன், யாருமே பேசினதே இல்லை. யாராவது எந்த தலைவர்களாவது சட்டமன்றத்துல இதை பேசியிருக்கிறாங்கன்னு நீங்க சொல்லுங்க பாப்போம். திருவண்ணாமலையில தான் இருக்கிறாரு, சரி அமைச்சர் ஏவாவேலு. எங்க தாத்தா நாயக்க மன்னர்கள்னு சொல்ற அவருக்கு அந்த கோயில் வீர வல்லாளர் கட்டின கோயில்னு அவருக்கு தெரியாதா? இப்போ வரைக்கும் வீர வல்லாளருக்கு திதி குத்துன்னு இருக்கிறாங்க. சிவபெருமானே மகனாக போய் திதி கொடுக்குறாருன்னு ஒரு ச சடங்கு நடந்துன்னு இருக்குது.
தெரிஞ்சிருக்கலாம், இல்ல அவருக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஆனா தன்னுடைய இனத்தை வந்து நம்ம மிகைப்படுத்தி சொல்லணுன்றதுக்காக அவர் அவர் சொல்லியிருக்கலாம்ல.
சரி, அது அவருடைய நியாயம், கரெக்டு தான். அவர் அவருடைய இனத்துக்கு உண்மையா இருக்கிறாரு. அப்போ மற்றவங்களுக்கு அந்த உணர்வு வேணும் இல்ல? எத்தனை பேர் இங்க இருக்கிற தமிழர்கள், மக்கள் தமிழருடைய வாக்கை வாங்கி நீங்க சட்டமன்ற உறுப்பினர் சட்டமன்றத்துக்குள்ள போயிருக்கிறீங்க, எத்தனை பேர் பேசியிருக்கிறீங்க? இவங்களுக்கு உண்மையிலே இந்த வரலாறு தெரியாது. அதான் உண்மை. இவங்களுக்கு இந்த வரலாறே தெரியாது. அதனாலதான் மீண்டும் மீண்டும் நாங்க சொல்றோம். ஆனால் இப்ப தமிழ்நாடு அரசு ஏன் மறுக்குது அப்படின்னா, இப்ப இந்த பகுதியில ஒரு வலிமையான தலைவரா யாரும் இல்லை. பாமக இன்னைக்கு ரெண்டா உடஞ்சிருக்குது, அதுவும் வலிமை இல்லாம இருக்கு. திமுக சாரி ஆல்ரெடி விசிகா திமுகவுடைய கூட்டணியில தான் இருக்குது. வேல்முருகனும் ஆல்ரெடி அங்கதான் இருக்கிறாங்க. இவங்களை எதிர்த்து அவங்க எதுவும் பேச மாட்டாங்க. இப்ப வேற யாரும் திமுகவை எதிர்க்கிறதுக்கு ஆள் இல்லை, இந்த கோரிக்கை எழுப்புறதுக்கும் ஆள் இல்லை. அதனால் இந்த கோரிக்கைகள் அப்படியே கிடப்புல இருக்குது. சட்டமன்ற கூட்டத்தொடரும் முடிஞ்சிருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல புதிதாக ஆட்சி அமைக்கக்கூடிய தமிழ்நாடு அரசு அவர்கள் தான் யாருன்னு தெரியல. ஒருவேளை ஆட்சி அமைத்தால் அவர்கள் தான் இதெல்லாம் உரிய நியாயத்தை செய்யணும் அப்படின்னு இந்த காணொலியின் வாயிலா நான் கேட்டுக்கிறேன்.
ஓகே சார், இவ்வளவு நேரம் உங்கள் நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு பல்வேறு தகவல்களை சொன்னதற்கு நன்றி சார்.
நன்றி.